நீ இந்த வேதத்தை பார்த்து தான் ஆகணும். என் முழங்காலே நீ முடங்கி தான் ஆகணும். என் கையே நீ கர்த்தருக்கு நேராக உயர்த்தப்பட்டு தான் ஆகணும். அப்பதான் நீ உருப்படுவ. அப்பதான் உன் ஆத்துமா பரலோகத்துக்கு போக முடியும். உங்களை எல்லாம் நான் ஆதாயம் படுத்துறது முக்கியம் இல்லை. மனுஷன் உலகம் முழுவதையும் தனக்கு ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? வேதம் சொல்லுகிறது, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவன் ஞானம் உள்ளவன். நீ ஆதாயப்படுத்துறியா உன் ஆத்துமாவை? உன் பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவம் செய்தா உன் ஆத்துமாவை சாகடிக்கிற மனுஷ கொலைபாதகன் அவன் எரி நரகத்துக்கு பாத்திரவானா இருக்கிறான். நீ வேற யாரையும் கொலை பண்ணல, ஆனா உன்னை நீ கொலை பண்றிய, உன்னை நீ அழித்துக் கொள்றிய. தற்கொலை கூட பாவம் தான். தற்கொலை செய்கிறவனும் பரலோகத்துக்கு போக முடியாது. உன்னை மாய்த்து கொள்ள உனக்கு என்ன அதிகாரம் உண்டு?